வணக்கம். இந்த சேனலை பார்ப்பதற்கு முன்பு ப்ளீஸ் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப். நன்றி.
தேசிய கீதம் பாட வலியுறுத்தி ஆளுநர் வெளிப்பாடு. சட்டப்பேரவையில் தமிழ்த்தாய் வாழ்த்தை தொடங்கும் தேசிய கீதம் பாட வேண்டும் என வலியுறுத்தி ஆளுநர் ஆர். என். ரவி வெளிப்பாடு. ஆனந்து முதல் சட்டமன்ற கூட்டத் தொடரில் உரையாற்றாமல் வெளியேறியதாக ஆளுநர் ஆர். என். ரவி. தமிழ்த்தாய் வாழ்த்து பாட முடிக்கப்பட்டதைத் தொடர்ந்து தேசிய கீதம் பாட வேண்டும் என ஆளுநர் ஆர். என். ரவி வலியுறுத்தல். சட்டப்பேரவை நிறைவிலும் போது மட்டுமே தேசிய கீதம் இசைக்கப்படும் அப்பாவு. சபாநாயகர் அப்பாவு இருக்கையில் அமர்ந்தவுடன் ஆளுநர் ஆர். என். ரவியின் மைக் ஆம்ப் செய்யப்பட்டது. சபாநாயகர் பேசி முடிந்தவுடன் எழுந்து ஆர். என். ரவி தனது மைக் ஆம்ப் செய்யப்பட்டது அதிர்ச்சி அளிப்பதாக கூறினார். என்னை மைக்கை ஆம்ப் செய்துவிட்டு சபாநாயகர் பேசிக் கொண்டிருந்தபோது எனக்கு அதிர்ச்சியை கொடுக்கிறது. ஆர். என். ரவி.